வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய புதிய கட்சியிலே இணைவதற்கு பலருக்கு நேரடியாக அழைப்பாணை விடுத்திருக்கிறார். அடுத்ததாக இலங்கையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய, குறிப்பாக நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திகாம்பரம் அவர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு அல்லது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு மிக பெரும் சவாலை விடுத்திருக்கிறார். தெற்காசியாவுக்கான மனித உரிமைகள் பணிப்பாளர் மீனாட்சி கங்குலி அவர்கள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மிக பெரும் அழைப்பாணையை விடுத்திருக்கிறார். இந்த விடயம்தான் இன்றைய தொகுப்பிலே மிக முக்கியமான விஷயங்களாக உள்ளடங்கப்பட இருக்கின்றன. முதலாவதாக இலங்கையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் தொடர்பாக பார்ப்போமாக இருந்தால், அவர் தற்போது அறிவித்திருக்கிறார், தன்னுடைய புதிய கட்சியிலே அல்லது அந்த புதிய அணியிலே இணைவதற்கு விருப்பமானவர்கள் இணைந்து கொள்ளலாம் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்.
எங்களுடைய கட்சி வேலையால் யாருக்குமே தெரியாம ஒரு சின்னனா உள்ளுக்குள்ள நடந்து கொண்டிருக்கு ஒரு பகிரங்க அழைப்பு. இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் நீங்கள் எந்த கட்சியில முதல் நின்றுக்கலாம், எங்களுடைய தாடி ஐயாவோட நின்றுக்கலாம், யாரோட நின்றாலும் யாருமே சுத்தமான மனிதர்களும் குற்றமான மனிதர்களும் இந்த உலகத்துல இல்லை. ஆனால் என்னோட சேர்றதுக்கான சில கட்டுப்பாடுகள் இருக்கு.
அதிலும் குறிப்பாக எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் பரவாயில்லையே, தன்னுடைய கட்சிக்கும் தலைமைக்கும் நேர்மையாகவும் நியாயத்துடனும் செயற்படக்கூடிய பலருக்கு அவர் இந்த அழைப்பாணையை விடுத்திருக்கிறார்.
இப்போதைக்கு என்ன பிளான் பண்ணி இருக்கிறோம்னு சொன்னால், உள்ளூராட்சி சபை தேர்தலில் எந்த கட்சியில இருந்து வந்து என்னுடைய கட்சியில இணைஞ்சு கொள்ள விரும்புகிறார்களையும் நாங்கள் இணைச்சு கொள்றது தயாரா இருக்கிறோம். ஒரு நீண்ட பரிசீலனைக்கு பிறகு வந்துட்டோம், அப்ளிகேஷனை கொடுத்துட்டோம்டா பிறகு நாங்கள் கட்சி மெம்பர் ஆயிலாது. நாங்கள் ஒரு வெரி 1000 10,000 பேர் இருக்கிற கட்சியை விட ஒரு 5-10 பேர் பட் வெரி ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு ரெடியா இருக்கிற கட்சியை தான் நான் வச்சிருக்கிறேன்.
அதுல இன்னும் ஒரு விஷயத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொல்லி சொன்னால், தன்னுடைய கட்சியில் இணைவதற்கான விண்ணப்ப படிவங்கள் கொடுத்திருந்தாலும் கூடவே எல்லோரும் தன்னுடைய கட்சியில் இணைத்துக் கொள்வார்கள் என்பது அர்த்தமல்ல. இருந்தாலும் கூடவே சரியான முறையிலே பரிசீலனை செய்யப்பட்டு உரியவர்கள் மாத்திரம் கட்சியில் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள் என்கின்ற விஷயத்தை மட்டும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
எங்களோட போராட்டத்தில் இதுவரால இணைஞ்சு தலைவருக்கு உண்மையா இருந்தார்கள் தான் நான் வச்சிருக்கிறேன். உங்களுக்கே தெரியும் அது வடிவா. அது பிரகாசனா இருக்கட்டும், ரோஜினி அக்காவா இருக்கட்டும், அது யாரா இருக்கட்டும், எல்லாருமே மக்களோட நன்மதிப்பு பெற்ற ஒரு ஆக்கள் தான் நான் வச்சிருக்கிறேன். ஸோ எங்களோட மீட்டிங் இன்றைக்கு நாளைக்கு யாழ்ப்பாணத்தில் நடக்கும். எங்களோட கட்சியின் முதலாவது மீட்டிங் யாழ்ப்பாணத்தில் நடக்கும். அது நீங்கள் நினைக்கிற மாதிரி 500 பேர் வந்து பெரிய மீட்டிங் எல்லாம் இல்லை, ஒரு 5 பேர் உள்ள சின்ன மீட்டிங் ஒன்று நடக்கும். அதுக்கு நான் உங்களுக்கு நீங்கள் எந்த பிரதேச சபையா இருக்கலாம், உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சுண்டா பிரதேச சபையில நான் பிரதேச சபையோட உறுப்பினராகி அங்கே அது வயசு ரெஸ்ட்ரிக்ஷன் 50 வயசு ஆகியிருக்கேன், 50 வயசுக்கு மேலே இல்லாது.
எனக்கு 38 வயசு. ஸோ 12 வயசுக்கு மேலே அண்ணாண்டு கூப்பிடல, அப்பாண்டு தான் கூப்பிடணும். அதால 50 வயசுக்கு மேலே யாரையுமே எடுக்கிறதா இல்லை. நான் சும்மா ஜோக்கு தான் சொன்னான். வயசு போன ஆக்கள் வந்து எங்களுக்கு எங்களுடைய மூளையா இருக்கணும். இளம் துடிப்பான ஆக்கள் வந்து எத்தனையோ பேர் 3000 3500 பட்டதாரிகள் இருக்கிறீங்க. உங்களுக்கு விரும்பினா என்னோட வந்து கட்சியில சேர்ந்து கொள்ளலாம். உங்களுக்கு ஒரு பேமெண்ட்டும் இருக்காது. இதுல கட்சியால் எந்த பேமெண்ட்டும் தரப்படாது.
குறிப்பாக இடம்பெறவிருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் வடமாகாணத்திலே தன்னுடைய கட்சி போட்டியிட இருப்பதாகவும் இன மதம் சாதி பேதமற்ற ஒரு கட்சியாக தன்னுடைய கட்சி இருக்கும் என்றும் அதேயத்திலே தன்னுடைய கட்சியில் முஸ்லிம் சகோதரர்களும் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள் என்கின்ற செய்தியை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
உங்களோட பேரையும் உங்களோட ஊரையும் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. அந்த SMS போடுங்க. இமெயிலும் பார்க்க கஷ்டம், இமெயிலும் குவிஞ்சிட்டு வாட்ஸ்அப்பும் குவிஞ்சிட்டு இப்போ SMS இல்லை. நோ 77 556 99 24 நம்பருக்கு SMS பண்ணுங்க. உள்ளூராட்சி சபை தேர்தலில் நீங்கள் என்னோட இந்த வடக்கில் இருக்கிற இது யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, mullaitivu, வவுனியா, மன்னார் இந்த 5 மாவட்டங்களையும் எங்க நீங்கள் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுறதா இருந்தாலும் என்னுடைய கட்சியில போட்டியிடுறதா இருந்தால் ஒரு பகிரங்க அழைப்பு, நீங்கள் என்னோட ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம்.
நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் இன்னொரு விஷயத்தை கோடிட்டு காட்டுறார். அது என்னன்னு சொல்லி சொன்னால், மன்னாரிலே தான் தன்னுடைய கட்சிக்கான அலுவலகம் ஒன்று அமைப்பதற்கு முயற்சித்த போது பல பிரச்சனைகள் ஏற்பட்டதாகவும், அதிலே குறிப்பாக முஸ்லிம் சகோதரர்களுக்கும் தனக்கும் இடையிலான பிரச்சனை அல்லது பிரிவிதவாதம் வருகின்ற வகையிலே சிலர் வதந்திகளை கூறியிருப்பதாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் கூறியிருந்தார்.
அந்த ஆஃபீஸ் பில்டிங் இருக்கிறது வந்து முஸ்லிம் சகோதரர்களுடைய பள்ளியினுடைய தொடர்பான அந்த அந்த கடை தொகுதி. அதுல ஒரு கடை தொகுதியில ரெண்டாம் மாடியில ஆஃபீஸ் போட்டிருக்கிறோம். அப்போ அதுல நான் சொல்லியிருந்தேன், கௌசல்யா ஒரு பொம்பளை பிள்ளை அங்க வேலை செய்யறதும் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கிறோம். ஸோ அதுல அங்க இருக்கிற முஸ்லீம் சகோதரர்கள் என்றது ஒன்று ரெண்டு பேர் அந்த கூ அடிக்கணும், அதை அடிக்கணும், இதை அடிக்கணும், பிள்ளைகளுக்கு பொம்பளை பிள்ளைகளுக்கு டீசிங் என்று சொல்லியிருந்தேன். அது உண்மையாவே நடந்த விஷயம் உண்மை. ஆனால் அது சம்பந்தமாக எங்களுடைய தலைவரோட கதை கேட்கல, தலைவர் தன்னுடைய மனக்கசப்பை எனக்கு சொல்லியிருந்தார். என்னென்றால், இல்லை நீங்கள் அப்படி சொல்லிக்கல முஸ்லீம் சமூகம் தமிழ் சமூகத்துக்கு கூட செய்யுது என்று சொல்லி ஒரு பிரதிபலிப்பு ஒன்று வந்துடும். அதால டாக்டர் நீங்க அப்படி சொன்னது பிழைதானே என்று நான் ஒத்துக்கொள்றேன். அது பிழைதான். நான் அந்த முஸ்லீம் சமூகம் தமிழ் பிள்ளைக்கு அப்படி எல்லாம் சொல்லல. அங்க இருந்த கொஞ்சம் பேர், அந்த பள்ளியை சுத்தி நின்ற பேர் கொஞ்சம் பேர் அந்த குழப்படி செய்ததான் நான் சொன்னேன். அப்ப அவர் கேட்டார், நீங்கள் ஒரு லோயர், நீங்கள் ஒரு எம்பி ஏன் வழக்கு போடாம கடையை உங்களோட ஆபீஸை மாத்துறீங்களாண்டு. அப்ப நான் சொன்னேன், இல்ல, ஒரு பிரச்சனையை முடிஞ்ச வரைக்கும் சால்வ் பண்றதுக்கு நாங்கள் கணக்கு வழியை பார்க்கலாம், அடிச்சு வட்டி கொத்தியும் செய்யலாம், இல்ல அன்பாகவும் முடிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல இருந்து அந்த இடத்துல பிரச்சனைன்னு சொன்னா அந்த இடத்த விட்டு லீவ் பண்றதுதான் பெட்டர். அப்ப நான் தலைவருக்கு கிளியரா சொல்லியிருந்தேன், நானா இப்படித்தான் பிரச்சனை, நான் நேற்று கால் பண்ணினேன், நான் அப்படிதான் பிரச்சனை. கௌசல்யாவுக்கு தொடர்ந்து அந்த ஆஃபீஸை வந்து மெயின்டைன் பண்ண கஷ்டம்னு சொன்னால் அந்த இடத்துக்குள்ள சனம் வாரத்துக்கும் சரியான கஷ்டம், தேடி பிடிச்சு வாரது முதலாவது கஷ்டம்.
ரெண்டாவது, இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட இப்போ திருப்பி ரீஓப்பன் பண்ணி 2-3 மாதம். பட் அங்கே வந்த கன பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும். அங்கே நாங்கள் போய்க்க தங்கத்திட்டியா போறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி இதில் நிற்கிறார்கள், கூ அடிக்கிறா, கடைக்குள்ள இருந்து கத்துறது அப்படி என்று சொல்லி. அப்போ அதில் இந்த முஸ்லீம் தமிழான்றது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அந்த ஏரியாவில் நாங்கள் ஒரு கடை ஒன்றை ஒரு ஆஃபீஸ் ஒன்றை வச்சிருக்கல ஒரு பீஸ்ஃபுல் என்வாயன்மெண்ட்டாக இருக்கணும். ஏன்னா லோயஸ்ட் வந்து பலதரப்பட்ட ஆக்கள் வருவினம், பொம்பளைகள் வருவினம், அம்மாமார் வருவினம், பிரஸ்ட் ஃபீட் பண்ணுற அம்மாமார் வருவினம், வயசு போனாக்கள் வருவினம், குழந்தை பிள்ளைகள் வருவினம். அப்போ அது ஆஃபீஸ் ஒன்றுக்கு சூட்டபிள் இல்லாத இடம்ன்றதை நான் டிசைட் பண்ணிட்டேன். மனக்கவலை என்று சொல்லி எங்களுடைய பள்ளி தலைவர் நானா அவர்கள் சொன்னதால எனக்கும் அது சரியான கவலையாக இருந்தது. பிழையான பிரதிபலிப்போட அந்த வீடியோ போயிட்டு உண்டு. அது பகிரங்கமாக வந்து நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கொள்றேன். அப்படி ஒரு சமூகங்களுக்கு இடையான முஸ்லீம் தமிழ் சமூகங்களுக்கு இடையான பிரச்சனையா அந்த வீடியோ போயிட்டு இல்லை, ஒரு நாளும் இல்லை.
அடுத்த விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திகாம்பரம் அவர்கள் இலங்கை அரசாங்கத்தை பார்த்து சவால் ஒன்றை விடுத்திருக்கின்றார். இந்த அரசாங்கம் எதிர்க்கட்சியாக இருந்த காலப்பகுதியிலே அல்லது தேர்தல் பிரச்சார மேடைகளிலே இந்த அரசாங்கம் தங்களுடைய மக்களுக்கு, குறிப்பாக மலையக மக்களுக்கு பலவிதமான வாக்குறுதிகளை வழங்கியிருந்தது. ஆனால் ஆட்சி அமைத்ததில் இருந்து இந்த, அதாவது குறிப்பாக மலையக மக்களுக்கு எதனை சாதித்தது என்கின்ற கேள்வியையும் எழுப்பியிருந்தார். அதிலும் இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், இந்த அரசாங்கம் ஏற்கனவே கூறியிருந்தது மலையக மக்களுக்கு 2000 ரூபாய் ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் பணம் அதிகரிக்கப்படும் என்கின்ற வாக்குறுதியை அளித்ததாகவும், அதே நேரத்திலே அவர்களுக்குரிய காணி உரிமம் வழங்கப்படும் என்கின்ற விடயத்தை கூறியிருந்ததாகவும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திகாம்பரம் அவர்கள் கூறியிருந்தார். அவர் அதிலே இன்னும் ஒரு விஷயத்தை சொல்றார் என்னன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு இலங்கையிலே அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுகின்றது, தேங்காய்க்கு தட்டுப்பாடு நிலவுகின்றது, மின்சாரத்துக்கு தட்டுப்பாடு நிலவுகின்றது, எரிபொருளுக்கு தட்டுப்பாடு நிலவுகின்றது. இப்படியான நிலையிலே இந்த அரசாங்கம் எதனை சாதிக்கப் போகிறது என்கின்ற கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார். அதே நேரத்திலே மலையக மக்களுக்கு சரியான உரிமை, அதாவது மலையக மக்கள் எதிர்பார்க்கின்ற, ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர் திகாம்பரம் அவர்கள் கூறியவாறு மலையக மக்களுக்கான இந்த உரிமைகள் மறுக்கப்படுகின்ற பட்சத்திலே அவர்கள் வீதியில் இறங்கி இந்த அரசாங்கத்துக்கு எதிராக போராடுவதற்கும் தயாராக இருக்கிறார்கள் என்கின்ற மிக பெரும் செய்தியை நாடாளுமன்ற உறுப்பினர் திகாம்பரம் அவர்கள் கூறியிருக்கிறார். அடுத்ததாக சர்வதேச ரீதியாக பார்ப்போமாக இருந்தால், தெற்காசியாவுக்கான மனித உரிமைகள் பணிப்பாளர் நாயகமாக இருக்கக்கூடிய மீனாட்சி கங்குலி அவர்கள் அனுர அரசை பார்த்து கூறியிருக்கிறார், மனித உரிமைகள் தொடர்பிலே இந்த அரசாங்கம் அடுத்த கட்ட நகர்வை மேற்கொள்வதற்கு மனித உரிமைகளை பேணுவதிலே இந்த அரசாங்கம் சரியான முறையிலே செயற்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் விடுத்திருக்கிறார். அதே நேரத்திலே கடந்த காலங்களில் 1983ஆம் ஆண்டு தொடக்கம் 2009ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த மண்ணிலே பலவிதமான மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் அந்த மீறல்களை இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்கின்ற செய்தியை குறிப்பிட்டதோடு 2024ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இலங்கையிலே பல்வேறு விதமான மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றதாகவும், அதிலும் குறிப்பாக சாதி, இன, மத, அடுத்ததாக சிறுபான்மை இன மக்கள் வஞ்சிக்கப்பட்ட அந்த விடயத்தையும் அவர் மிக முக்கியமாக எடுத்து கூறியிருந்தார். இருந்த போதிலும் இந்த நடவடிக்கைகளுக்கு அல்லது இந்த பிரச்சனைகளுக்கு இந்த அரசாங்கம் எப்படி உரிய தீர்வுகளை வழங்க வேண்டும் என்கின்ற செய்தியை மீனாட்சி கங்குலி அவர்கள் தெரியப்படுத்தியிருந்த போதிலும் இந்த அரசாங்கம் அதற்கு எப்படி செவிசாய்க்கும் அல்லது எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மனித உரிமை தொடர்பிலே ஒரு நாட்டினுடைய, குறிப்பாக ஒரு ஜனநாயக நாட்டினுடைய அரசாங்கம் அல்லது அந்த ஆட்சியாளர் சரியான முறையிலே செயற்படுவதன் ஊடாக சர்வதேச ரீதியிலே ஒரு நம்பகத்தன்மையும் அதே நேரத்திலே ஒரு ஜனநாயக நாட்டினுடைய சுதந்திரத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு உண்மை தன்மையை அந்த அரசாங்கம் வெளிப்படையாக வெளிப்படுத்துகின்றது என்பதிலே எந்த விதமான ஐயமும் கிடையாது. அதே நேரத்திலே அனுரகுமார திசாநாயக்க அவர்களை பொறுத்தவரையிலே அல்லது அவருடைய அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே எந்த விதமான நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள் என்கின்ற விஷயம் நிச்சயமாக பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நல்ல சொந்தங்களை, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.